Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. UGC வந்து ஒரு கடும் எச்சரிக்கை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க காலேஜுக்கு. ஓகேவா? உயர்கல்வி நிறுவனங்களுக்கு வந்து ஒரு கடும் எச்சரிக்கை ஃப்ரம் UGC. என்ன அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். ஸோ காலேஜில் சேர்ந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு போனாங்கன்னா, அது பர்டிகுலராக ஃபர்ஸ்ட் இயரில் சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு காலேஜில் சேர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு காலேஜில் சீட்டு கிடைச்சிருச்சு அப்படின்னு இங்கே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வேற காலேஜுக்கு போவாங்க. ஸோ அது மாதிரி போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அவங்க ஏற்கனவே சேர்ந்த காலேஜில் ஃபீஸ் கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த கல்வி கட்டணத்தை திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி UGC வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய காலேஜ் அப்படி கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? ஸோ நம்ம சேனல்லையே வீடியோஸில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க, சார் இந்த காலேஜில் அட்மிஷன் வாங்கிட்டேன் சார், ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டேன், ஆனால் வேற காலேஜில் கிடைச்சிட்டு போனால் இந்த காலேஜில் ஃபீஸ் திரும்ப கொடுப்பாங்களான்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இது வந்து இந்த ஒரு ஆர்டர், UGC order வந்து, அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய ஆர்டர் வந்து ஏற்கனவே இருக்கு. ஆனால் நிறைய காலேஜ் அதை ஃபாலோ பண்றதில்ல. ஸோ கவர்மெண்ட் காலேஜில் ஃபாலோ பண்ணுவாங்க, ஆனால் மற்ற காலேஜில் பிரைவேட் காலேஜோ அல்லது மற்ற கல்லூரிகளில் வந்து அதை ஃபாலோ பண்றது இல்லை. அப்படிங்கிறதுனால இப்போ இந்த அட்மிஷன் டைம்ல இந்த கடும் எச்சரிக்கையாக இது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ கல்லூரி சேர்க்கையை ரத்து செய்யும் மாணவர்களுக்கு முழு கட்டணத்தை திருப்பி தராவிட்டால் கடும் எச்சரிக்கை அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அறிவிப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால காலேஜஸ் வந்து அப்படி டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலேஜ் ஃபீஸ் கட்டின ஃபீஸை வந்து திருப்பி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்ம இந்த ஆண்டுல ஃபுல்லாக நம்பலாம். அதே மாதிரி அவங்க ஒரு டைம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபார் சப்போஸ் செப்டம்பர் 30ஆம் தேதி, அதாவது வர்ற செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் டிசி வாங்கிட்டு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க கட்டின முழு ஃபீஸையும், எவ்வளோ ஃபீஸ் கட்டியிருக்காங்களோ, ஒரு செமஸ்டர் ஃபீஸோ 1 இயர் ஃபீஸோ எவ்வளோ கட்டியிருந்தாலும் சரி, அந்த முழு தொகையையும் வந்து திருப்பி தர வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லாம அடுத்தது மாணவர்கள் வந்து அக்டோபர் வரைக்கும், அக்டோபர் 31க்குள்ள வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அட்மிஷன் இந்த பர்பஸ்க்காக ஒரு 1000 ரூபாய் மட்டும் பிடித்தம் செய்து கொண்டு மீதி பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அக்டோபர் 31ல, அதாவது செப்டம்பர் 30க்கு மேல அக்டோபர் 31க்குள்ள யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கிற காலேஜில் இருந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஃபீஸ் கட்டியிருக்காங்களோ அதில் வந்து 1000 ருபீஸ் மட்டும் டிடெக்ட் பண்ணிட்டு மீதி அமௌண்ட்டை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதனால அதுக்கு மேலே அக்டோபர் 31க்கு மேலே அவங்க ஏதாவது டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போனாங்கன்னா எவ்வளோ பீரியட் அவங்க படிச்சாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொபோஷனேட்டாக ஃபீஸை வந்து ரிடியூஸ் பண்ணிட்டு மீதியை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான். அதனால கண்டிப்பாக நீங்கள் ஒரு காலேஜில் சேர்ந்துட்டு வேற காலேஜுக்கு போறீங்க, இல்லை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போறீங்க, சொந்த பிரச்சனை, இனிமேல் படிப்பை கண்டினியூ பண்ண முடியாது, ஏதாவது ஒரு காரணத்தினால நம்ம வந்து படிப்பை தொடர்ந்து படிக்க முடியாதுங்கிற சூழ்நிலையில நீங்க கட்டின ஃபீஸை வாங்க முடியும். இந்த UGC கடும் எச்சரிக்கையை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு செய்தி. ஓகேவா? ஸோ அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.